ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழல விட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலைய விட்டாலும் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது வினையை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து கொண்டால் அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான், ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்து கொள்வதே புத்திசாலித்தனம். பிறர் உன்னால் படும் வேதனையை உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் எப்பொழுதும் அவசியம். இதைவிட மிக பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்பு தன்மையை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு எதிரானவர்களாகவும் உன்னை சுற்றி எல்லாமும் உனக்கு எதிராகவே நடப்பது போன்றும் ஒரு மாயமான தோற்றத்தை இந்த மாயை உருவாக்கும். உன் மனம் நம்பிக்கை இழந்து வலுவிழந்து செல்லும்படியான எண்ணங்களை இந்த மாயை உருவாக்கும். தவறான வழிகளை சரியென்று காட்டும், சரியான வழிகளை தவறென்று நீ செல்வதை தடுக்கும். உன்னால் முடிந்தவரை இந்த மாயமான காலகட்டத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். எது சரி எது தவறு என்பதை பொறுமையாக ஆலோசிக்க வேண்டும். இந்த மாயையை நீ கடந்து வர உனக்கு சுலபமான வழி ஒன்று உள்ளது. அது அந்த இறைவனை பற்றி கொள்வது. அந்த இறைவனின் துணை இருந்தால் எப்படிப்பட்ட காலத்தையும் கடந்து வந்து விடலாம். இந்த மாயையை எதிர்கொள்ளவும் அதனை வெற்றி பெறவும் இறைவழி ஒன்றே சால சிறந்தது. உன் வாழ்வில் துன்பம்தான் நிரந்தரம், இருள் சூழ்ந்து விட்டது என்றெல்லாம் இந்த மாயை உன் செவிகளில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் நீ தெரிந்து கொள், எந்த மனிதனின் வாழ்விலும் துன்பங்கள் மட்டுமே நிரந்தரமாகாது. எல்லாம் கடந்து போகும் வாழ்க்கைதான். இந்த மாயையின் வலையில் சிக்கிக் கொள்ளாமல் எல்லோரிடத்திலும் அன்பை செலுத்து, எல்லோரிடத்திலும் நேர்மையாக இருந்து கொண்டு வா.
அந்த இறைவனை விடாமல் பற்றி கொண்டால் வெற்றி உனக்கே. நீ மாயையை வெல்லும் கணமே உன் வாழ்வில் இருள் நீங்கி புது ஒளி பிறக்கும். வெளிச்சமான பிரகாசமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.